மரண தண்டனை சிறுகதை.
அக்பர் சக்கரவர்த்தி பீர்பாலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வந்தது அரசவையில் இருந்த பலருக்கு பிடிக்கவில்லை. அக்பர் பாதுஷாவின் அரசவையில் மியான் தான்சேன் என்று ஒரு பாடகர் இருந்தார். சிறந்த கலா ரசிகரான அக்பர் அரசவையில் தேர்ச்சி பெற்ற முப்பத்தி ஆறு பாடகர்கள் இருந்தனர். அந்த பாடகர்களில் தான்சேன் முதன்மையானவராக திகழ்ந்தார். தான்சேன் வடநாட்டிலுள்ள பல அரசர்களின் பாராட்டை பெற்றவர். தான்சேன் ஒரு சிறந்த பாடகர் என்பதால் அக்பர் அவர் மீது மிகுந்த மதிப்பு வைத்திருந்தார். ஆனாலும் அரசர் பீர்பாலுக்கு அடுத்தபடியாகத்தான் தான்சேனை மதித்து வந்தார். அரசவையில் இருந்த பலர் இதை விரும்பவில்லை. எனவே அவர்கள் எப்படியாவது தான்சேனை பீர்பாலின் பதவியில் அமர்த்திவிட வேண்டும் என்று பல வழிகளிலும் முயன்று வந்தனர். அரசே, பீர்பாலை விட தான்சேன் இனிமையாக பாடுவார். அதோடு எனவே பீர்பால் வகித்து வரும் பதவியை தான்சேனுக்கு தர வேண்டும் என்று அரசரிடம் அவர்கள் வலியுறுத்தி வந்தனர். இதை கேட்டதும் அக்பர் சக்கரவர்த்தி, தான்சேன் ஒரு சிறந்த பாடகர் என்கிற முறையில் அவர் மீது எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு. ஆனால் அதற்காக அரசியலில் அவரை பீர்பாலுடன் ஒப்பிட்டு பேசுவது அர்த்தமற்றது என்று சொன்னார். அக்பர் இதுபோல பலமுறை கூறியும் அவர்கள் விடவில்லை. ஒரு நாள் தான்சேனின் பாட்டுக் கச்சேரிக்கு ஏற்பாடு செய்து அக்பரையும் அதற்கு அழைத்திருந்தார்கள். தான்சேனின் அற்புதமான பாடல்களை கேட்டு அக்பர் பரவசமடைந்தார். பாட்டுக் கச்சேரி முடிந்ததும் இவ்வளவு அற்புதமாக பாடும் தான்சேனுக்கு பீர்பால் வகிக்கும் பதவியை ஏன் தரக்கூடாது என்று அவர்கள் அரசரிடம் மீண்டும் வலியுறுத்தினர். இதை கேட்டதும் அக்பருக்கு கடுமையான கோபம் வந்துவிட்டது. தான்சேனை பீர்பாலுடன் ஒப்பிட்டு பேசுவது ஒரு சிறிய எறும்பை ஒரு பெரிய யானையுடன் ஒப்பிட்டு பேசுவதற்கு சமமானது என்று அரசர் கூறிவிட்டார். அதோடு அவர் விட்டுவிடவில்லை. தான்சேனை விட பீர்பால் அறிவில் சிறந்தவர் என்பதை பொறாமைக்காரர்களுக்கு எப்படியாவது நிரூபித்து காட்ட அவர் விரும்பினார். அதனால் அக்பர் சக்கரவர்த்தி ஒரு முடிவுக்கு வந்தவராக பர்மா நாட்டு மன்னருக்கு இரண்டு கடிதங்களை எழுதினார். கடிதம் கொண்டு வருபவரை உடனடியாக கொன்றுவிடவும் என்று அந்த இரண்டு கடிதங்களிலும் எழுதி ஒன்றை பீர்பாலிடமும் மற்றதை தான்சேனிடமும் கொடுத்து இருவரையும் பர்மா நாட்டு மன்னரை சந்தித்து வருமாறு கூறி அனுப்பினார். கடிதத்தில் என்ன செய்தி இருக்கிறது என்பது இருவருக்கும் தெரியாது. பல சிரமங்களுக்கு பின்னர் இருவரும் ஒரு நாள் நள்ளிரவில் பர்மா நாட்டு தலைநகரை அடைந்தனர். இரவு முழுவதும் நகருக்கு வெளியே தங்கிவிட்டு மறுநாள் காலையில் தாங்கள் இருவரும் அக்பர் சக்கரவர்த்தியிடமிருந்து வருவதாக கூறி காவலர்களின் அனுமதியை பெற்று பர்மா நாட்டு மன்னரை சந்தித்தனர்.
அக்பர் சக்கரவர்த்தி கொடுத்தனுப்பிய கடிதங்களை அவரிடம் கொடுத்தனர். அந்த கடிதங்களை படித்து பார்த்த பர்மா நாட்டு மன்னருக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. எனவே அவர் மந்திரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். பின்னர் ஒரு வாரம் வரை அவர்கள் இருவரையும் சிறையில் வைத்திருப்பதென்றும் அதற்குள் அக்பர் சக்கரவர்த்தியிடமிருந்து மறு உத்தரவு எதுவும் வரவில்லை எனில் எட்டாவது நாளன்று இருவருடைய வாக்குமூலங்களையும் கேட்டுக்கொண்டு அவர்கள் இருவரையும் தூக்கிலிடுவது என்றும் முடிவு செய்தனர். பின்னர் பீர்பாலையும் தான்சேனையும் நோக்கி, உங்கள் இருவரையும் பௌர்ணமி நாளன்று தூக்கிலிடச் சொல்லி உங்களுடைய மன்னர் கடிதங்களில் எழுதியிருக்கிறார். எனவே பௌர்ணமி வரையில் இருவரும் சிறையில் இருங்கள். தூக்கிலிடுவதற்கு முன்னர் நீங்கள் ஏதாவது கூற விரும்பினால் கூறலாம் என்று பர்மா நாட்டு மன்னர் கூறினார். பீர்பால் எப்படியாவது தப்பிவிடலாம் என்னும் எண்ணத்தில் இருந்தார். ஆனால் தான்சேனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. பீர்பால், நீதான் இனி எனக்கு துணை என்று கூறி கண்ணீர் விட்டு அழுதார். காரியம் கைக்கு மீறி போய்விட்டது. இருந்தாலும் நாம் முயற்சி செய்து பார்க்கலாம். பௌர்ணமி அன்று நம்மை அரசவைக்கு அழைத்து சென்றதும் எனக்குத்தான் முதலில் மரண தண்டனை விதிக்க வேண்டும், எனக்குத்தான் முதலில் மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று இருவரும் ஒரே குரலில் கூற வேண்டும். அதற்கு பின்னர் நடக்க வேண்டியதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று பீர்பால் தான்சேனிடம் கூறினார். பீர்பால், எனது அருமை நண்பனே, எனக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டு நீ மட்டும் தப்பிச் சென்றால் இந்த துயர செய்தியை எனது வயதான தாயாரிடம் தெரியப்படுத்திவிடு என்று தான்சேன் கண்ணீருடன் பீர்பாலிடம் கூறினார். தான்சேன், கவலைப்படாதே, நாம் இருவரும் எப்படியும் மரண தண்டனையிலிருந்து தப்பி நலமாக ஆக்ரா போய் சேரலாம், நிம்மதியாக இரு என்று பீர்பால் தான்சேனை சமாதானப்படுத்தினார். பௌர்ணமி அன்று அவர்கள் இருவரையும் பர்மா நாட்டு அரசர் முன்னால் கொண்டு போய் நிறுத்தினர். அரசவைக்குள் நுழைந்ததும் பீர்பால் மன்னரை பார்த்து, அரசே, எனக்குத்தான் முதலில் மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று கூறினார். உடனே தான்சேன் பீர்பாலை தள்ளிக்கொண்டு பர்மா நாட்டு அரசரின் முன்னால் வந்து, இல்லை அரசே, எனக்குத்தான் முதலில் மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று பீர்பால் சொல்லிக் கொடுத்தது போல கூறினார். இல்லை, எனக்குத்தான் முதலில் என்றார் பீர்பால். இல்லை, எனக்குத்தான் முதலில் என்றார் தான்சேன். அரசே, இந்த கடிதத்தை முதலில் தங்களிடம் கொடுத்தது நான் தான். எனவே என்னை முதலில் தூக்கில் போடுங்கள் என்றார் பீர்பால். இல்லை, என்னைத்தான் முதலில் தூக்கில் போட உத்தரவிட வேண்டும் என்றார் தான்சேன். இவ்வாறு முதலில் இறப்பதற்கு இருவரும் போட்டி போடுவதைக் கண்ட பர்மா அரசருக்கு குழப்பம் மேலும் அதிகரித்தது. ஏன் இப்படி முதலில் இறப்பதற்கு இருவரும் முட்டாள்தனமாக போட்டியிடுகிறீர்கள் என்று அரசர் கேட்டார். அரசே, இதில் ஒரு ரகசியம் இருக்கிறது. இந்த பௌர்ணமி அன்று இங்கு எவர் முதலில் தூக்கிலிடப்படுகிறாரோ அவர் அடுத்த பிறவியில் இந்த நாட்டு அரசராக பிறப்பார் என்று எங்கள் நாட்டு ஆஸ்தான ஜோதிடர் அரசரிடம் கூறினார். நாங்கள் இறக்க போட்டியிடுவதற்கு இதுதான் காரணம் என்று பீர்பால் தெரிவித்தார்.
எனக்கு பிறகு எனது வம்சத்தவர்தான் இந்த நாட்டின் அரசராக வேண்டும். வேறு யாரும் அரசராக நான் அனுமதிக்க மாட்டேன் என்றார் பர்மா நாட்டு மன்னர். அரசே, அக்பர் சக்கரவர்த்தியும் அவர் கொடுத்து அனுப்பிய கடிதங்களில் இவர்கள் என்ன குற்றம் செய்தார்கள் என்று குறிப்பிடப்படவில்லை. எனவே இவர்களை தூக்கிலிடாமல் இவர்களுடைய நாட்டுக்கே பத்திரமாக திருப்பி அனுப்பிவிடலாம் என்று பர்மா நாட்டு அரசரின் மந்திரி கோரினார். அமைச்சரே, இவர்கள் இங்கு தற்கொலை செய்து கொண்டாலும் ஜோதிடர் கூறியது பலித்துவிடும். எனவே இவர்களை பத்திரமாக இவர்களுடைய நாட்டு எல்லையில் கொண்டு போய் விட்டுவிட சொல்லுங்கள் என்று பர்மா நாட்டு அரசர் அமைச்சருக்கு உத்தரவிட்டார். கடைசியில் பீர்பாலும் தான்சேனும் பத்திரமாக ஆக்ரா வந்து சேர்ந்தனர். பீர்பால் நடந்தது அனைத்தையும் அக்பரிடம் கூறினார். இப்போதாவது பீர்பாலின் அறிவுத்திறமையை புரிந்து கொண்டீர்களா? இனிமேலாவது தான்சேனை பீர்பாலுடன் ஒப்பிட்டு பேசாதீர்கள் என்று பொறாமைக்காரர்களை பார்த்து அக்பர் சக்கரவர்த்தி கூறினார். பொறாமைக்காரர்கள் தலை கவிழ்ந்து கொண்டனர். என்றாலும் வேறு ஒரு சரியான சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தனர்.
மரண தண்டனை.
சிறுகதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் R J J M Flora.
இதமான கதைகள் கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.